ஹாசினி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வேறு லெவலில் மாயாஜலமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஹாசினி வந்து கேட்டுட்ருக்காங்க நாகஜோதி கிட்ட, நீ ஏன் சொல்லு, இந்த கூடை எதனால் இங்கே வந்திருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே, நீ தான் அந்த ரூமை கடைசியாக சுத்தம் பண்ணேன்னு தேவி அம்மா சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது உனக்கு தானே தெரியுங்கிற மாதிரி கேட்டோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் எடுத்து வச்ச மாதிரி நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பிளான் சொதப்பிடுச்சு, எனக்கு ஒரு யோசனை வந்து தோணும், அடுத்த திட்டம் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சிஸ்டர், நம்ம நிலமை எப்போதும் இப்படி தான் வரும் போல் இருக்குங்கிற மாதிரி வில்லனுங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு மாயாஜாலமான ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து, நான் போட்டேன் உனக்கு பாதையிலேருந்து வெளியில் வந்துட்டியா, நிச்சயம் இப்படியெல்லாம் நீ வெளியில் வந்திருக்கக்கூடாது, நான் உன்னை இந்த இடத்துலையும் வந்து சுற்ற வைக்க தான் இப்படி திட்டம் போட்டேன், நீ என்கிட்ட வசமாக வந்து மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கும் நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. துர்கா எப்படி இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து உதவி கேட்பேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஒரு பாட்டி அப்பன்னு பார்த்து இவங்க யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க, எந்த பாதையில் போகணுன்னே தெரியலையே, இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போக முடியுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே வந்து அவங்கக்கிட்ட உதவி கேட்குறாங்க. யாரோ ஒருத்தவங்க நடந்து போகிறாங்க, அவங்கக்கிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு, அம்மா அம்மா நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா, எனக்கு ஒத்தாசை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னம்மா செய்யணும், முதல்ல அந்த காரணத்தை சொல்லு, உனக்கு நான் உதவி செய்யலாமா வேணாமான்னு நான் சொல்கிறேன், ஏன்னா இங்கே அதிகமாக யாரும் வரமாட்டாங்க, அதனால தான் கேட்குறேங்கிற மாதிரி கேட்டோன்னே ஏதோ கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு சரிம்மா நீ ஏதோ அவசரங்கிற, நான் உனக்கு உதவி செய்கிறேன், இப்படியே வா, என்னால் ரொம்ப தூரம்லாம் வழிகாட்ட முடியாது, கொஞ்சம் தூரம் வரைக்கும் வழிகாட்டுறேன், அதுக்கப்புறம் அந்த பாதையை பிடிச்சிட்டு போ. சரிம்மா நீங்கள் கஷ்டம்லாம் பட வேணாம், நீங்கள் பாதையை சொன்னால் போதும், நான் மாட்டுக்கு அங்கே போய்ப்பேன். இல்லைம்மா அந்த பாதை சொல்கிறதே வந்து கஷ்டமாக இருக்கும், ஏன்னா இங்கே நாலஞ்சு பாதை வந்து டக்கு டக்குன்னு போகும், நான் வேறு பாதை சொல்லி நீ வேறு பாதையில் போனால் உன்னால் நீ போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது, அதனால் நானே உன்னை பாதி தூரம் வரைக்கும் கொண்டு வந்து விடுறேன், உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு தேவைன்னா கண்டிப்பாக நான் வந்து தானே ஆகணும் அப்படின்னு உளர்றாங்க அந்த அம்மா. உடனே என்ன உங்களுக்கு தேவையா? இல்லைம்மா உனக்கு வழி காட்டணும்ல, அந்த தேவைக்காக நான் வரணும்ல, நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பேர் என்ன? போக போக நீ ஏன் நான் நல்லவன்னு புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற தேவி அம்மா ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. அது இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு, காற்று வேற பலமாக வந்து அடிக்குதே, ஒன்றும் புரியலையே, அண்ணி ஏதோ சொல்ல வராங்க, போன துர்காவுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம மாருதி அம்மன்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க குலதெய்வ கடவுள் மாருதி அம்மன்கிட்ட வந்து விளக்கேற்றி வேண்டிக்கிறாங்க. நீங்கள் தான் வந்து பக்கபலமாக இருக்கணுங்கிற மாதிரி சாமி ரூமில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை எல்லாத்தையும் வில்லனுங்க எல்லாம் பார்க்குறாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே சிஸ்டர், இங்கே வேறு ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, நமக்கு சாதகமாக வந்து நடக்குது, நம்ம காரணமாக இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் சும்மானு இருடா, ஏதாவது நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானேங்கிற மாதிரி வில்லன்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் ஒரு உயரமான இடத்துக்கு வந்து வராங்க. வந்த உடனே அப்படியே வந்து பார்க்குறாங்க. என்னம்மா என்ன ஏன் இவ்வளோ உயரமான இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? இருங்கம்மா, நீ போக வேண்டிய இடம் இங்கேருந்து பார்த்தா அந்த இடமே தெரியும், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஒரு பாதை வந்து காட்டுவேன், நீ புரிஞ்சுக்கிட்டு அது வரைக்கும் நடக்க ஈஸியாக இருக்கும்ல. சரிம்மா சரிம்மா கரெக்டாக தான் இருக்கும், இங்கேருந்து பார்த்தா அந்த இடம் தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நல்ல வேளை நீங்கள் எனக்கு வழிகாட்டுறீங்க, நீங்கள் மட்டும் எனக்கு வழிகாட்டலன்னா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து நிற்க வைக்கிறாங்க. என்னம்மா நான் போக வேண்டிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, தூரமாக வந்து இருக்குமா நீ போக வேண்டிய இடம், அந்த பாதை வழியாக போனால் கண்டிப்பாக நீ போக வேண்டிய பாதையை வந்து அடைஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஏன் என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இதை கீழே இருக்கும்போதே சொல்லியிருக்கலாம்ல, நீ இங்கே தானம்மா வந்து இருக்கணும், என்ன சொல்கிறீங்க, கீழே பாருமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக ஒன்று பண்ணுறாங்க. நம்ம துர்கா மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரில. போடி போ, உனக்கு நீ தேவையானதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் விட்டு கொடுக்கணுமா, கண்டிப்பாக நான் விட்டெல்லாம் கொடுக்கவே மாட்டேன், என் வேலை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க மாயாஜாலம் மூலியமாக மறைஞ்சு போகிறாங்க அந்த அம்மா. ஒரு பக்கம் நம்ம துர்கா நல்லா அசந்து தூங்குறாங்க. இங்கே மாருதி அம்மனுக்காக வந்து விளக்கேற்றி வச்சாங்க. உடனே தெரிஞ்சிருச்சு துர்காவுக்கு அங்கே என்னமோ நடந்துக்கிட்டு இருக்குன்னு. என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, கருப்பணசாமி கடவுளே நீங்கள் தான் வந்து பக்கபலமாக இருக்கணும், தேவியம்மா நீங்கள் எங்கே இருந்தாலும் துர்காவுக்கு உதவி செய்ய நீங்கள் போயே ஆகணும். ஆளாக நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே, என்ன நடந்துச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நாகஜோதியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது தான் நாகஜோதி அவங்கக்கிட்ட இருக்கிற சக்தியை வந்து பயன்படுத்தி ஒரு திரை மாதிரி கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே அதில் வந்து பார்க்குறாங்க என்ன நடந்துச்சுங்கிற விஷயம்லாம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நான் சொன்னேன்ல, அது எல்லாத்தையும் அந்த திரை வழியாக பார்த்துட்டு நல்லா அசந்து தூங்குறாங்க. அப்பாடா அங்கே வேறு ஏதோ நடந்திருக்கு சிஸ்டர், நம்ம இதுக்கு காரணம் இல்லைன்னு நான் தான் சொன்னேன்ல, நம்ம காரணமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம தோற்று போயிருப்போம். ஆனால் இப்போ ஜெயிக்கிற மாதிரி நடக்குதுன்னா நமக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அங்கே வேறு ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, எது எப்படியோ நம்ம ஜெயிக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து உதவி செஞ்சால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. சரிப்பா பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் துர்கா இனிமேட்டு வரலன்னா கண்டிப்பாக நம்ம நல்ல விதமாக வந்து ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது சிஸ்டருங்கிற மாதிரி அந்த நாகஜோதிலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காரு நம்ம ராஜா. பார்த்துட்டு அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, தடைகளை மீறி சாதிக்க போகிறா துர்காங்கிற மாதிரி பேசுகிறாப்புல.